நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவோ காம்படிட்டிவ் ரவுண்ட் நடந்திருந்தாலும் இந்த சீசனுடைய முதல் ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த வாரம் Ticket To Finale ரவுண்ட் நடக்குது. இதுல யாரு வெற்றி பெற்று முதல் ஃபைனலிஸ்டா போயிருக்காங்க, அதை தொடர்ந்து யாரு பெஸ்ட் பெர்ஃபார்மர் மற்றும் பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டு வாங்கியிருக்காங்கன்ற அப்டேட் இப்ப வெளியாயிருக்கு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இது முதல்ல 25 போட்டியாளர்களோட ரொம்பவே பிரம்மாண்டமா ஆரம்பிச்சு இதனுடைய இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய கிராண்ட் ஃபினாலேக்கான ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த வாரம் Ticket To Finale ரவுண்ட் நடக்குது. இதுல இந்த சீசனுடைய Top 10 போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களுக்கு பிடிச்ச மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தாறுமாறா பாடி தெறிக்க விட்டு எப்படியாவது இந்த சீசனுடைய ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா போகணுன்றதுக்காக வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி அசத்திருக்காங்க. அப்படி இருக்க நம்ம சேனல்ல ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்த மாதிரி இதுல பாடின Top 10 போட்டியாளர்கள்ல ஸ்ருதி, லின்சி டயனா மற்றும் சஞ்சீவ் இவங்க 3 பேருமே கோல்டன் ஷவரே வாங்கல. மீதி இருந்த 7 போட்டியாளர்களான John Jerome, Srinidhi Ramakrishnan, Jeevitha, Srinidhi Sriprakash, Vignesh, Vaishnavi மற்றும் டெய்சி இந்த 7 போட்டியாளர்கள் தான் கோல்டன் ஷவர் வாங்கி ஃபைனலிஸ்டாக போட்டி போட்டாங்க. இதுல நடுவர்களின் ஸ்கோர் படி டெய்சி, srinidhi ராமகிருஷ்ணன் மற்றும் Jeevitha ஒவ்வொருத்தரா வெளியே போக மீதி இருந்த நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான John Jerome, Vignesh, srinidhi மற்றும் வைஷ்ணவி தான் ரொம்பவே பெரிய போட்டி இருந்தது. இதுல ஜான் ஜெரோமை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த போட்டியில மீண்டும் பாட விரும்புறீங்களான்னு கேட்டு நடுவர் Mano அவர்கள் அனுப்புனது ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அதன் பிறகு இந்த டிக்கெட் டு ஃபினாலேல கொடுத்த பெர்ஃபார்மன்ஸின் படி அதிக ஸ்கோர் பண்ணி நம்ம Vignesh அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா இறுதி போட்டிக்கு போயிருக்காரு. இப்படி நம்ம Super Singer Season 10 ticket to finale ரவுண்ட்ல வெற்றி பெற்று கிராண்ட் ஃபினாலேக்கு முதல் ஃபைனலிஸ்டா போன Vignesh அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதன் பிறகு இந்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலேயுடைய பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டு ரொம்ப அற்புதமா பாடி அசத்தி நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு இந்த வாரத்தினுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டை பொறுத்த வரைக்கும் அது வைஷ்ணவி, srinidhi ஸ்ரீபிரகாஷ், Jeevitha மற்றும் டெய்ஸி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவங்க எல்லாருமே வரப்போற வாரங்கள்ல இன்னும் அற்புதமா பாடி ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக எங்களுடைய சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் வெற்றி பெற்று பெஸ்ட் என்டர்டைனர் மற்றும் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வாங்கின போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யார் ரொம்பவே பிடிக்கும்ன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season 10ல இப்ப இருக்க Top 10 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.